என் உள் மனதின் நினைவுகளை, என் இருதயத்தின் விருப்பங்களை, என் உள் மனதின் நினைவுகளை, என் இருதயத்தின் விருப்பங்களை மிகவும் அதிகமாய் செய்கிறவர், கேட்பதையெல்லாம் தருகிறவர். மிகவும் அதிகமாய் செய்கிறவர், கேட்பதையெல்லாம் தருகிறவர். என் விருப்பங்கள் எல்லாமே என் ஜனங்கள் மனம் திரும்புவதே. என் விருப்பங்கள் எல்லாமே என் ஜனங்கள் மனம் திரும்புவதே. மனம் திரும்பாத ஜனங்களுக்கு இருதயம் உணரச் செய்யுமையா. மனம் திரும்பாத ஜனங்களுக்கு இருதயம் உணரச் செய்யுமையா. என் உள்ளத்தை பார்ப்பவரே, என் வேண்டுதல் கேட்பவரே. என் உள்ளத்தை பார்ப்பவரே, என் வேண்டுதல் கேட்பவரே. என்னுள் மனதின் நினைவுகளை, என் இருதயத்தின் விருப்பங்களை, என்னுள் மனதின் நினைவுகளை, என் இருதயத்தின் விருப்பங்களை மிகவும் அதிகமாய் செய்கிறவர், கேட்பதையெல்லாம் தருகிறவர். மிகவும் அதிகமாய் செய்கிறவர், கேட்பதையெல்லாம் தருகிறவர். என்னுள் மனதின் நினைவுகளை, என் இருதயத்தின் விருப்பங்களை. வற்றி போகும் ஆற்றை போல் யாருக்கும் பயனற்று இருக்கையிலே, வற்றி போகும் ஆற்றை போல் யாருக்கும் பயனற்று இருக்கையிலே, ஊற்றாய் என்னில் புறப்பட்டதால் ஊருக்கு செழிப்பாய் மாறுகிறேன். ஊற்றாய் என்னில் புறப்பட்டதால் ஊருக்கு செழிப்பாய் மாறுகிறேன். என் உள்ளத்தை பார்ப்பவரே, என் வேண்டுதல் கேட்பவரே. என் உள்ளத்தை பார்ப்பவரே, என் வேண்டுதல் கேட்பவரே. என்னுள் மனதின் நினைவுகளை, என் இருதயத்தின் விருப்பங்களை, என்னுள் மனதின் நினைவுகளை, என் இருதயத்தின் விருப்பங்களை மிகவும் அதிகமாய் செய்கிறவர், கேட்பதையெல்லாம் தருகிறவர். மிகவும் அதிகமாய் செய்கிறவர், கேட்பதையெல்லாம் தருகிறவர். என்னுள் மனதின் நினைவுகளை, என் இருதயத்தின் விருப்பங்களை.
கனிகள் இல்லா கிளைகளைப் போல் பார்ப்போர் கண்களின் வெறுப்பானேன். கனிகள் இல்லா கிளைகளைப் போல் பார்ப்போர் கண்களின் வெறுப்பானேன். என் வேருக்குள் புகுந்த உம்பலத்தால் பூக்கள் என்னில் பூக்கிறதே. வேருக்குள் புகுந்த உம்பலத்தால் பூக்கள் என்னில் பூக்கிறதே. என் உள்ளத்தை பார்ப்பவரே, என் வேண்டுதல் கேட்பவரே. என் உள்ளத்தை பார்ப்பவரே, என் வேண்டுதல் கேட்பவரே. என்னுள் மனதின் நினைவுகளை, என் இருதயத்தின் விருப்பங்களை, என்னுள் மனதின் நினைவுகளை, என் இருதயத்தின் விருப்பங்களை மிகவும் அதிகமாய் செய்கிறவர், கேட்பதையெல்லாம் தருகிறவர். மிகவும் அதிகமாய் செய்கிறவர், கேட்பதையெல்லாம் தருகிறவர். என்னுள் மனதின் நினைவுகளை, என் இருதயத்தின் விருப்பங்களை, ஆயிரம் ஆயிரம் நன்மைகளை எனக்காய் தினமும் செய்பவரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகளை எனக்காய் தினமும் செய்பவரே. உம்மை நினைத்து பார்க்கையிலே உள்ளம் உம்முன் வணங்கிடுதே. உம்மை நினைத்து பார்க்கையிலே உள்ளம் உம்முன் வணங்கிடுதே. என் உள்ளத்தை பார்ப்பவரே, என் வேண்டுதல் கேட்பவரே. என் உள்ளத்தை பார்ப்பவரே, என் வேண்டுதல் கேட்பவரே. என்னுள் மனதின் நினைவுகளை, என் இருதயத்தின் விருப்பங்களை, என்னுள் மனதின் நினைவுகளை, என் இருதயத்தின் விருப்பங்களை மிகவும் அதிகமாய் செய்கிறவர், கேட்பதையெல்லாம் தருகிறவர். மிகவும் அதிகமாய் செய்கிறவர், கேட்பதையெல்லாம் தருகிறவர். என்னுள் மனதின் நினைவுகளை, என் இருதயத்தின் விருப்பங்களை.